சத்தம் இல்லாம யுத்தம் செய்யற மூஞ்சி மொகரக்கட்டையும் பாரு. சிங்கப்பூர் ஐட்டம் கூத்தியா, கூணு கலவனை வச்சிருக்கிற கூத்தியா, சத்தம் இல்லாம யுத்தம் செய்யறாங்களாடா மொகர. நல்லா அப்புறம் சொல்லிடுவேன், சத்தம் இல்லாம யுத்தம் செய்யறது உங்க அம்மா பூல போய் செய்யு, சரியா? பூனாமாவளை தேனாமாவளை. என் ஐடி போனது அவளால போகவே இல்லை மக்களே, நான் செய்த சிறிய தவறுகளால போயிடுச்சு, சரியா? இதை சாக்கா வச்சு அந்த மூத்திர பேபி, பேதியில போற பேபி, நான் ரவுடிங்கோ நான் ரவுடிங்கோ அப்படிங்குது. அட மூத்திர சந்துக்குள்ள போன மூத்திர நாயை, 5க்கும் 10க்கும் கூத்தியால போன நாயை, எடுபட்ட நாயை, பிச்சைக்கார நாயை, எச்சக்கார நாயை, வந்தேன்னா வச்சுக்க பிட்டில மிதிச்சேன் பிதிங்கிறோம் உனக்கு சாணி, சரியா? மக்களே, எனக்கு லைவ் வரதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைவ் வந்து அவளை டார் டாரா பண்றேன், டார் டாரா, சரியா?